الحمد لله رب العالمين، حمد يوافي نعمه يكافي مزيده، واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على سيدنا محمد أفضل أنبيائك وأكرم أصفيائك، من فعلت من نوره جميع الأنوار، وصاحب المعجزات وصاحب المقام المحمود، وسيد الأولين والآخرين، وعلى آله وصحبه وسلم. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم اكفنا بحلالك وعن حرامك وأغننا بفضلك من سواك. اللهم طهر قلوبنا عن غيرك ونور قلوبنا بالنور معرفتك يا الله يا رحمن يا رحيم. யா அல்லாஹ் யா ரஹ்மானே, கிருபையுள்ள நாயகமே யா அல்லாஹ், எல்லா விதமான பாவங்களையும் மன்னிக்கக்கூடிய கிருபையுள்ள நாயகமே யா அல்லாஹ், எங்களுடைய ரப்பாகிய உன்னிடத்திலே நாங்கள் பாவ மன்னிப்பு கோரி அமர்ந்திருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்தல் புரிவாயாக யா அல்லாஹ். நாங்கள் எல்லாம் பாவம் செய்யக்கூடிய பலகீனமான அடியார்கள் யா அல்லாஹ். ஹலிகல் இன்சான லஈஃபா என்று சொல்லி காட்டுகின்றாய் யா அல்லாஹ். அப்படிப்பட்ட பலகீனமானவர்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, உன்னுடைய கிருபையை மட்டும் நாடி அமர்ந்திருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, உன்னுடைய கருணை பார்வை எங்கள் மீது நீ பார்க்காவிட்டால் நாங்கள் எல்லாம் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவோமே யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய பிஞ்சு கரங்களை தட்டி விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, உன்னை மட்டும் ஆதரவு வைத்தவர்களாக இருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் 16வது நோன்பை அடைந்து விட்டோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, இருந்த பொழுதிலும் நாங்கள் முழுமையாக ரமலானுடைய அமல்களை நாங்கள் முழுமையாக செய்தோமா என்பதை நாங்கள் அறியவில்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, நாங்கள் எல்லாம் உன்னை உணர வேண்டும் யா அல்லாஹ். இந்த ரமலானிலே உன்னை உணர வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நோன்பு வைத்த நிலையிலே யா அல்லாஹ் உனக்காக நீ சொன்ன விஷயங்களை எல்லாம் விட்டு தவிர்ந்திருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, உனக்கு விருப்பமான அமலை செய்து கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, இந்த அமலின் பொருட்டினால் யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய பாவங்களை எல்லாம் விட்டு எங்களை தூரமாக்கி விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களை விட்டும் அந்த பாவங்களையும் தூரமாக்கி விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய பெற்றோர்கள், எங்களுடைய சகோதர சகோதரிகள், உற்றார் உறவினர்களுடைய பாவங்களையும் மன்னித்தல் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய உஸ்தாதுமார்களுடைய பாவங்களையும் மன்னித்தல் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, இந்த உலகிலுள்ள முஸ்லிமான முஃமினான எல்லாருடைய பாவங்களையும் மன்னித்தல் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, ஒருவர் இந்த ரமலானுடைய மாதத்திலே பாவ மன்னிப்பு பெற்றுவிட்டார் என்று சொன்னால் யா அல்லாஹ் அவர் மீது நீ நேசம் கொள்கின்றாயே யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த மகஃபிரத்தை எங்களுக்கும் நீ அருள் தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, உன்னுடைய கருணை பார்வை இல்லை என்றால் நாங்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவோமே யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களிடம் ஏதாவது தவறுகள் ஏதும் நடந்திருந்தால் எங்களை முழுமையாக பிழை பொறுத்தல் புரிவாயாக யா அல்லாஹ், மன்னித்து விடுவாயாக யா அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகளை பேணி நடக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். இந்த குழப்பமான காலகட்டத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ். எல்லா விதமான சூழ்ச்சிகளும் பொறாமைகளும் நிறைந்த இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ். அந்த நேரத்திலும் நாங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளையும் குலஃபாய் ராஷிதீன்களுடைய சுன்னத்தையும் பற்றி பிடிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். எல்லா நிலையிலும் உன்னுடைய தீனில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய எல்லா விதமான கஷ்டங்களையும் நீக்கி அருள் புரிவாயாக யா அல்லாஹ். எல்லா விதமான நலன்களையும் எங்களுக்கு தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, குல் உதுஉல்லாஹ விதுஉ ரஹ்மான். யா அல்லாஹ், உன்னை நாங்கள் அல்லாஹ் என்றும் ரஹ்மான் என்றும் அழைக்கின்றோம் யா அல்லாஹ். நீ எங்களுக்கு எதை கற்றுத்தந்தாயோ அதிலிருந்து நாங்கள் அழைக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, கிருபையுள்ளவனே யா அல்லாஹ், நாங்கள் எல்லாம் உன்னை ரஹ்மான் என்று அழைப்பதை நீ விரும்புகின்றாயே யா அல்லாஹ். அப்படிப்பட்ட கிருபையுள்ளவனே யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்தல் புரிவாயாக. யார் யாருடைய வீடுகள் எல்லாம் கடன் பிரச்சனை இருக்கின்றதோ யா அல்லாஹ், உன்னை நம்பி வாங்கினவர்கள் யா அல்லாஹ், திரும்ப கொடுக்க முடியும் என்ற நம்பிக்கையில் வாங்கினவர்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, அவர்களுடைய கடன்களை எல்லாம் நீயே பொறுப்பேற்று அடைத்து விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, இன்னும் நோய் நொடிகளிலிருந்து ஷிஃபாவை தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, யா அல்லாஹ் ரஹ்மானே, எல்லா முஸ்லிம்களுக்கும் யா அல்லாஹ் செல்வ செழிப்பை தந்து அவர்களுக்கு ஜக்காத்து கொடுக்கக்கூடிய அளவிற்கு, ஜக்காத்து கொடுக்கக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு செல்வத்தை வழங்கி விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எல்லா விதமான ஏக்கங்களையும் யா அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண வேண்டும் என்கின்ற அந்த ஏக்கத்தை எங்களுக்கு கபூல் செய்து யா அல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு முறையாவது கனவிலோ நினைவிலோ கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் எல்லாம் இங்கு அமர்ந்து உன்னிடத்திலே நாங்கள் கையேந்தி இருக்கின்றோம் என்று சொன்னால் அதற்கெல்லாம் உன்னுடைய நாட்டத்தை கொண்டுதான் யா அல்லாஹ் நடைபெறுகிறது யா அல்லாஹ். அதே போன்று நாங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் யா அல்லாஹ், எங்களை எல்லா பாவத்தை விட்டு நீ முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நன்மையின் பால் எங்களை தள்ளிவிடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களை ஹிதாயத் என்னக்கூடிய சிராத்துல் முஸ்தகீம் என்னக்கூடிய சீரான நேரான பாதையிலே எங்களை கூட்டிச் செல்வாயாக யா அல்லாஹ்.
யா அல்லாஹ் ரஹ்மானே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, யா அல்லாஹ் கல்பில் முஃமினு அர்ஷல்லாஹ், யா அல்லாஹ் உன்னுடைய அர்ஷை சுமக்கக்கூடிய கல்புகளாக எங்களுடைய கல்பு ஆக வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் பரிபூரணமான முஃமின்களாக ஆக வேண்டும் என்று சொன்னால், யா அல்லாஹ் அதற்கு எங்களுடைய உள்ளமெல்லாம் சுத்தமாக வேண்டும். யா அல்லாஹ் எங்களுடைய உள்ளங்கள் தூய்மை பெற வேண்டும். யா அல்லாஹ் பலவிதமான பாவங்களால் குப்பைகளால் குமிக்கப்பட்டிருக்கின்றது. யா அல்லாஹ், யா அல்லாஹ் ரஹ்மானே, உன்னை தவிர வேறு யாராலும் எங்களுடைய உள்ளங்களை தூய்மைப்படுத்த முடியாது. யா அல்லாஹ் எங்களுடைய உள்ளங்களிலே உன்னுடைய திக்ரை, உன்னுடைய நினைவையும் உன்னுடைய ஹபீபுனுடைய நினைவையும் யா அல்லாஹ் நிரப்பிடுவாயாக. யா அல்லாஹ் உன்னுடைய அரிசி சுமக்கக்கூடிய முஃமினாக யா அல்லாஹ் காமில் முஃமினாக ஆக்கி விடுவாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ் ரஹ்மானே, எல்லா விதமான நலன்களையும் தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ் ரஹ்மானே, யா அல்லாஹ் இதே போன்று பலவிதமான பல்வேறு ரமலான்களை அடைந்து அதில் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ் ரஹ்மானே, யா அல்லாஹ் உன்னுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ் நாங்களும் ஒரு நாள் மரணிப்போம். யா அல்லாஹ் குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத் என்று சொல்லி காட்டுகின்றாய். யா அல்லாஹ், யா அல்லாஹ் அந்த நேரத்திலே யா அல்லாஹ் சக்கராத்தினுடைய வேலையை எங்களுக்கு லேசாக்கி விடுவாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருமுகத்தை பார்த்து அவர்கள் எங்களுக்கு கலிமாவை சொல்லிக் கொடுத்து நாங்கள் கலிமா சொன்னவாறு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ் ரஹ்மானே, யா அல்லாஹ் கபரிலே நாங்கள் வைக்கப்படுவோமே. யா அல்லாஹ் அந்த நேரத்திலே யா அல்லாஹ் மலக்குமார்கள் கேள்வி கணக்கு கேட்கக்கூடிய சமயத்திலே யா அல்லாஹ் இந்த வேளையிலே நாங்கள் உன்னை மறந்துவிடக்கூடாது. யா அல்லாஹ், யா அல்லாஹ் மன் ரப்புக என்று கேட்பார்களே. யா அல்லாஹ் அந்த நேரத்திலே யா அல்லாஹ் உன்னை ரப்பி அல்லாஹ் என்று தைரியமாக உரைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உருவத்தை காட்டி யா அல்லாஹ் அவர்களுடைய உருவத்தை காட்டி கேட்பார்களே. யா அல்லாஹ் மா குன்த தகூலு ஃபி ஹாதர் ரஜுல், இந்த மனிதருடைய விஷயத்திலே நீ என்ன சொல்லக்கூடியவராக இருந்தாய் என்று கேட்பார்களே. யா அல்லாஹ், யா அல்லாஹ் இந்த உலகத்தில் நாங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யா அல்லாஹ் அவர்களுடைய புகழ்பாக்களை பாடுகின்றோம். யா அல்லாஹ் அவர்களை புகழுகின்றோம். யா அல்லாஹ் அவர்கள் மீது சலாம் ஸலவாத்தை ஓதுகின்றோம். யா அல்லாஹ் என்ற பொழுதிலும் அவர்கள் மீது முழுமையாக முழுமையாக அன்பு இருக்கின்றதா என்று எங்களுக்கு தெரியவில்லையா அல்லாஹ். முழுமையான நேசம் இருக்கின்றதா என்று எங்களுக்கு தெரியவில்லையா அல்லாஹ். எங்களுடைய நேசத்தை பரிபூர்ணமாக ஆக்கிவிடுவாயாக யா அல்லாஹ். அந்த நேரத்திலே யா அல்லாஹ், யா அல்லாஹ், அந்த நேரத்திலே சந்தோஷமடைந்த நிலையிலே ஹாதா ரசூலுல்லாஹ், ஹாதா ஹபீபுல்லாஹ் என்று உரக்கச் சொல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ்.
யா அல்லாஹ் ரஹ்மானே, மறுமையுடைய வேளையிலே யா அல்லாஹ் உன்னுடைய அடியார் எவ்வளவுதான் அமல்களை செய்து மலை போல குமித்து எடுத்து வந்தாலும் யா அல்லாஹ் அது எல்லாம் யா அல்லாஹ் பஞ்சுகளைப் போல காத்தோடு காத்தாக பறக்க விட்டு விடுவாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், பிறர் பார்க்கின்றார் என்ற அமல்களை விட்டு எங்களை பாதுகாத்து விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும், நாங்கள் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் நாங்கள் செய்துவிட்டு சொல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, இந்த நோன்பை பரிபூர்ணமாக கபூல் செய்து கொள்வாயாக யா அல்லாஹ். இதில் எதுவும் பிழை இருந்தால் யா அல்லாஹ் அதை புரிந்து கொள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, உனக்காகவே நோன்பு வைத்தோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, யா அல்லாஹ் ரஹ்மானே, இந்த நோன்பை பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா துவாஅனா வ நிதாஅனா வ முனாஜாத்தினா بحق سيدنا محمد صلى الله عليه وسلم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.